வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருமா?
பாஞ்சாலா.
எந்த ஊர்?
பாவம் மஞ்சபுத்தூர் பிறந்தது, பாவந்தூரில் கட்டிக்கிட்டேன்.
சரி,
ஆ
என்னோடய பேர் சித்ரா.
ஆ சரி
நான் ஒரு யூடியூப் சேனலுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன், சரிங்களா?
சரி. ஆ
உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கா?
அறுபத்தெட்டு. அறுபத்தெட்டு தானே சொன்னீங்க? அறுபத்தெட்டு தானே சொன்னீங்க?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே.
ஆ
இல்லை, அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க அறுபத்தெட்டுன்னு வயசு, சரியா?
ஆ
உங்கள் அறுபத்தெட்டு வயசில் நீங்கள் நிறைய விஷயங்கள் சந்திச்சிருப்பீங்க.
ஆ சந்திச்சு என்ன பண்ணுறது, நிம்மதி இல்லை.
சந்திச்சிங்களா? சரி, நீங்கள் பார்த்தது ஓகே, நிம்மதி இல்லை. உங்கள் சின்ன வயசு அனுபவங்கள், உங்கள் திருமண வாழ்க்கை, அடுத்தது நீங்கள் ஏஜ் ஏஜ் அட்டன் பண்ணும்போது எப்படி இருந்தீங்க?
சின்ன வயசு அப்போ கொஞ்சம் நல்லா இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, இல்லை,
உங்களை எத்தனை பேர் சைட் அடித்தாங்க? இல்லையா? சரி, அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்கள்.
அதெல்லாம் எதுவும் இல்லை, தப்பு இல்லை.
என்ன
நான் வந்துட்டேன்.
தப்பு இல்லை, நீங்கள் வந்துட்டீங்க. சரி,
வயசுக்கு வந்த ஏழாவது மாசமே கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
வயசுக்கு வந்த ஏழாவது மாதம்.
ஏழு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தேன்.
ம் சரி சரி.
அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தது. குழந்தைய பெற்றுட்டு இன்னைக்கு இம்சப்பட்டு சாவறேன்.
ம்
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
சரி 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 சரி.
இன்னைக்கு அவதிப்பட்டு சாவறேன் புருஷனுக்கும் பிள்ளைங்களுக்கும்.
கஷ்டப்படுறீங்க. வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு? அழாதீங்கம்மா, விடுங்க, எல்லாம் லைஃப்பில் நிறையா நடக்கிறது தான்.
எதுவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறான்.
ம்
ஒரு ஒரு லவ் மேரேஜ், ஒரு பொண்ணோட பேசிக்கிட்டு ஒரு வீட்டோட போய் உக்காந்துட்டு அந்த மாதிரியான இதெல்லாம் இல்லை.
ம் யாரும்மா?
பெரியவன் சின்னவன் லவ் மேரேஜ்.
ம் ம். உங்கள் சின்ன வயசில் எப்படி வேலை செய்வீங்க?
பிரிஷ் பிரிஷ்டங்கெல்லாம் வீட்டு வேலைலாம் நல்லா செய்வேன்.
வீட்டு வேலை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்களா?
ஆ பிரிஷ்டங்க பொம்பளை பிள்ளைங்க தான்.
ஆ
மாமந்தூரில் மா மாமந்தூரில் மேலாவரத்தில் ஒன்று கட்டிக்கிச்சு, மாமந்தூரில் ஒன்று கட்டிக்கிச்சு, கூடலூரில் ஒன்று கட்டிக்கிச்சு.
ம் ம் இப்போ எல்லோரும் பார்க்குறீங்களா?
என் என் கூட ஃப்ரெண்டுங்க.
கேட்ட உடனே சந்தோஷத்தை
நல்லா
சந்தோஷம் பாருங்க, ஃப்ரெண்டுன்னாவே எல்லோரும் சந்தோஷம்தான்.
பாருங்க.
ஒரு கோயில் திருவிழான்னு போனேன்னா மஞ்சத்திற்கு பார்ப்பேன்.
சந்திப்பீங்க. ஆ, மஞ்சப்புத்தூர்.
இப்போ அஞ்சு வருஷம் ஆ இப்போ அஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ
அம்மா இறந்துட்டாங்க.
ம்
தம்பி இருபத்தி ஒரு வயசுல இறந்துட்டான். தம்பி பொண்டாட்டி அத்தை பொண்ணை கட்டணும்.
கஷ்டம்.
அவங்க தங்கச்சி அவங்க அக்கா தான் பார்க்குறாங்க, நம்மள பார்க்கல. அஞ்சு வருஷம் ஆகி போகிறதில்ல.
சரி விடுங்கம்மா, ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு தான் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் நாங்கள் சரியாயிடுவாங்க.
பதினாலு பிள்ளைங்களும் பார்க்கல. ரெண்டு பசங்களுமே என்கிட்ட சாப்பிடாது.
ஐயோ, அதுதான் பெரிய கஷ்டமா. சரிம்மா, ஃபீல் பண்ணாதீங்க.
அதை தான் கேட்க வராங்க.
எத்தனை படிச்சீங்க?
நான் அஞ்சாவது படிச்சுக்கிறேன்.
எத்தனை படிச்சீங்க? அஞ்சாவது படிச்சிங்களா?
அஞ்சாவது படிச்சுக்கிறேன். நல்லா பத்திரிக்கை படிப்பேன், பேப்பர் படிப்பேன். நான் படிக்கும்போது இது எவ்வளோ புக்கு தான் புக்கு தான்.
ம் ம்
நான் எங்கள் ஊர்லேயே விரூர் வாத்தியார், பழனூர் வாத்தியார், ராமபிரசாத வாத்தியார் இவங்கெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தவங்க.
ம்
என்ன நான் அஞ்சாவது வரைக்கும் தான் படித்தேன். அஞ்சாவது படித்தேன். எங்கள் அப்பா
படிக்கும்போது எப்படிம்மா ஸ்கூல்லாம் கட் அடிச்சுட்டு எங்கேயாவது சுத்துவீங்களா?
அதெல்லாம் இல்லை.
பொய் சொல்லக்கூடாது.
இல்லைம்மா, அதெல்லாம் இல்லை.
அந்த காலத்தில் ஏது அதெல்லாம்?
இல்ல மேடம், இருந்திருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு இருந்திருக்காங்க.
அப்போ அப்போ அப்போல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை
அதனால கேக்குறேன். சொல்லியிருக்காங்க.
அவங்க காலத்துக்கு நீ போனியா?
இல்லை இல்லை இல்லை
சொல்லியிருக்காங்க எங்க பாட்டி
சரி
அப்போல்லாம்
அந்த மாதிரிலாம்.
சரி.
அந்த மாதிரிலாம் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆ ஆ சரி சரி சரி.
குளத்துக்கு, ஏரிக்கு அந்த மாதிரிலாம் எங்கேயும் போனது
எப்படி இப்போ ப ஸ்கூல்னால் நீங்கள் அஞ்சாவது வரைக்கும் படிச்சேங்கிறீங்க. அப்போ உங்கள் ஊர்லேயேவா பக்கத்து ஊர்லேயா நடந்து போய் படிச்சு?
எங்கள் ஊர்லேயே தான், என் ஊர்லேயே தான். எங்கள் ஊர்லேயே எட்டாவது எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கு.
ம். அப்போவே நீங்கள் படிக்கும்போதே?
ஆமாம்.
ஓ சூப்பர்.
தெளிவா இருக்கிறீங்க.
சங்கராபுரம் தான் போகணும், மீதி சங்கராபுரம் தான் போகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தெளிவாக பேச தெரியாது.
ஏன்ம்மா மேலே படிக்கல?
நாங்கள் படிக்கும்போது மேலே படிக்கலைன்னாக்கா எங்கள் அப்பா வந்து எனக்கு அஞ்சாவதுக்கு போய் புக்கு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு மஞ்சக்காமலை தான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க.
ம் ம்
போனதும் மூணாவது இறந்துட்டாங்க. தம்பி குழந்த எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பா முப்பது அன்னைக்கு என் தம்பி பிறந்துட்டான். அதை பராமரிப்பு பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, யாரும் அண்ணன் தம்பி இல்லை.
ம் ம் ம்.
நாங்கள் நாலு பேர் பொண்ணு பொண்ணு நான் எல்லாத்துக்கும் மூணாவது பொண்ணு நான்.
நீங்கள் மூத்த பொண்ணா? மூணாவது பொண்ணு. ஓ
எல்லாம் போயிட்டாங்க. எனக்கு பெருசு ஒன்று இருக்குது, நான்.
ஓ தம்பி படிக்க வைக்கிறதுக்கு இல்லைன்னு உங்களை நிப்பாட்டிட்டாங்க ஸ்கூல்ல இருந்து.
ஆமாம், தம்பி இறந்துட்டாப்புல.
சரி சரி. எத்தனை வயசில் கல்யாணம் ஆச்சு?
எனக்கா எனக்கு வந்து வயசு வந்து ஏழாவது மாதமே கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ. ம்.
வயசு தான் நான் நினைப்பு பார்க்கல
நினப்பு வரல. எப்படியும் ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு இருக்குமா?
இருக்கும்.
சரி சரி சரி. சரிம்மா, சரி, ஃபீல் பண்ணாதீங்க.
ஆ.
எல்லாம் நல்லதே நடக்கும். உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றிம்மா. ஓகே.